Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோரு மாதம் முடிந்து பனிரெண்டாவது மாதமானது நாளை நாள் பிறக்க போகுது. ஆமாங்க, நாளை நாள் தமிழ் மாதம் பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பிறப்பு முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. நாளை நாள் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாத பிறப்பு நாளாக வருது. அதே சமயம் நாளைய வியாழக்கிழமை இன்னும் சிறப்பு சேர்க்கிற விதமாக ரொம்பவே முக்கியமான ஒரு நோம்பானது வருது. நாளை நாள் வரக்கூடிய நோன்பு என்ன நோன்புன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வரக்கூடியது காரடையா நோன்பு. ஸோ மார்ச் மாதத்துடைய இந்த நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாளாக நாளை நாள் கருதப்படுது. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் கண்டிப்பாக காரடையா நோன்பு ஒவ்வொரு பெண்களும் இருக்கணும். காரடையா நோன்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு உரிய பண்டிகை ஆகும். இந்த பண்டிகையின் போது நாளைய நாள் கணவர்கள் ஆயுளோடு இருப்பதற்கு பெண்கள் தாலி சரடு வந்து கட்டிக்கொள்ளணும். அது கட்டிக்கொள்ளும் போது பெண்களுடைய ஆயுளும் வந்து கணவருடைய ஆயுளும் வந்து அதிகரிக்கும். நாளைய காரடையா நோன்பு என்னங்கிறத முழுக்க தெரிஞ்சு அதுக்கு நாளை நாள் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. நாளைய இந்த காரடையா நோன்பு, பங்குனி மாத பிறப்பு இதெல்லாம் சேர்த்து நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் வியாழக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி தொடர்பான பயணங்கள் நாளை நாள் எது வேணாலும் செய்யணுங்க. உயர்கல்வி தொடர்பான பயணங்கள் எது வேணாலும் நாளை நாள் செய்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடும். ஸோ நாளை நாள் கல்வி தொடர்பாக எந்த ஒரு முக்கியமான விஷயங்களும் உங்கள் ராசிக்கு செய்து கொள்ளலாம். கல்வி தொடர்பாக முக்கிய முடிவுகளும் நாளை நாள் எடுக்கலாம். கல்வி தொடர்பாக நாளை நாள் எந்த பணிகள் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஸோ நாளை நாள் கல்விக்கு ரொம்ப முக்கியமான நாளாக உங்கள் ராசிக்கு கருதப்படுது. நாளை நாள் கல்வி தொடர்பாக எந்த ஒரு முடிவையும் தாராளமாக நம்பி எடுங்க. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு வியாபார நிமித்தமான முதலீடுகள் வந்து அதிகமாக பண்ணணும். வியாபார நிமித்தமாக எந்த ஒரு முதலீடையும் நாளை நாள் வந்து துணிந்து பண்ணும்போது அந்த முதலீடு மூலம் நல்ல கொள்ள லாபமானது கிடைக்கும். அதனால் வியாபார நிமித்தமான முதலீடுகள் நாளை நாள் செய்யறதுக்கு மறக்காதீங்க. அதே போல் உயர் அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அந்த அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களோட உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு வந்து வேலைகள் எல்லாமே வந்து குறையும். அதே போல் விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வமானது அதிகரிக்கும். ஸோ மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவும் கிடைக்கும். இந்த மாதிரி நாளை நாள் முக்கிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல் சேமிப்பை மேம்படுத்துவதற்கான சூழல் அமையும். நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல நேர்ந்த நாள் என்று சொல்லலாம். ஸோ நீங்கள் ஆரோக்கிய ரீதியாகவும் உங்களுடைய உடல் வலிமையாகவும் இருக்கும், மன ரீதியாகவும் உங்களுக்கு வலிமையாகவும் இருக்கும். அதே போல் நாளை நாள் மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும் போது அந்த முடிவுக்கேற்ப செயல்பட வேண்டியது அவசியம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு கண்டிஷன் ஆனது சொல்லப்படல. ஸோ நாளைய இந்த நல நேர்ந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சந்தன வெள்ளை நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஆறு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. நாளை நாள் வெள்ளை சந்தன நிறம் ஆடை அணிந்து மேற்கு திசையை நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை நாளை ஒரு நாளுக்கு இதுதான் கூறப்பட்டிருக்கு. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பயணங்கள் நாளை நாள் கைகூடும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு மேம்படும். ஸோ அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அந்தந்த பலன்கள் வந்து கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. அடுத்ததாக தனுசு ராசியை தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய இடைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பலனடைங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். மனதளவில் சில மாற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. கலைத்துறையில் முயற்சிகள் ஈடேறும். வியாபாரத்தில் சில நுட்பங்கள் ஈடேறும். சில நுட்பங்கள் கற்றுக்கொள்ளவும் முடியும். பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன் கிடைக்கும். பொருளாதார தொடர்பான சிந்தனை மேம்படும். கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். ரெண்டாவதா விருச்சிக ராசி சாரி ரிஷப ராசி. உத்தியோக பணிகளை ஈடுபாடு குறையும். கடன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். போட்டித் தேர்வுகளை புதிய அனுபவம் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் சில மாற்றம் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பணிகளை முதலீடு அதிகரிக்கும். சமூக பணிகளை புத்துணர்ச்சி உண்டாகும். மனதிற்கு பிடித்த பொருட்கள் வாங்கி மகிழலாம். ஸோ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக மிதுன ராசி.
குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடும். கற்பனை சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான ஆசை உண்டாகும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான எண்ணம் மேம்படும். ஸோ பக்குவம் பிறக்கக்கூடிய நாள். அடுத்ததாக கடகராசி. வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். பயணங்கள் மூலம் அனுபவம் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். செயல்பாடுகளை துரிதம் உண்டாகும். வெளியூர் சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். நாளை நாள் நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. ஆராய்ச்சி தொடர்பான செயல்பாடுகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபார இடமாற்றம் சார்ந்த முயற்சி மேம்படும். மாறுகட்ட அணுகுமுறையால் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோக பணிகளை உயர் அதிகாரிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் தடைகள் எல்லாமே மறையுங்க. அடுத்ததாக கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். வியாபார பணிகளை மந்தமான சூழ்நிலை ஏற்படும். எதிர்கால தொடர்பான விஷயங்களை புதிய தெளிவு ஏற்படும். புதிய நபர்களுடைய வருகையால் சுப விரயம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மாற்றம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. மற்றவர்கள் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். வியாபாரத்தில் சில ரகசியங்களை அறிந்து செயல்படணும். வெளியூர்ல இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடல் தோற்றப்பொழிவில் மாற்றம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளலாம். உயர் பொறுப்பில் இருப்பவர்களோட ஒத்துழைப்பு மேம்படும். பக்தி இருக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. புதிய வேலை தொடர்பான முயற்சி எதிர்பார்ப்பு நிறைவேறும். வழக்கு சார்ந்த விஷயங்களை சில மாற்றம் ஏற்படும். திடீர் பயணங்கள் மூலம் மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களோட பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகம் ஏற்படும். இணைய மற்றும் வர்த்தக தொடர்பான துறைகளை முன்னேற்றம் உண்டாகும். ஸோ போட்டிகள் இருந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். அரசு வழியில் சில சாதகமான சூழல் அமையும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். வியாபார பணிகளில் நெளிவு சுழிவுகள் புரிந்து கொள்ளும். வாக்கு சாதுரியத்தின் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்கள் கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். ஸோ தேர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. புதிய துறை சார்ந்த தேடல் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் செய்து முடிக்க முடியும். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். மனதிலிருந்து வந்த சஞ்சலம் நீங்கி தெளிவு பிறக்கும். இன்ப நிறைந்த நாளுங்க. அடுத்ததா மீனராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றி வைக்கணும். வாக்குவன்மையின் மூலம் சாதகமான சூழல் அமையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் எதிர்கால தொடர்பான எண்ணம் உண்டாகும். இழுபறியான சில தனவரவுகள் கிடைக்கும். அடமான பொருட்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு நிறைந்த நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த தாள்களுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.